வணக்கம், படைவீரன் பயிற்சி மையம், கோச் அலெக்ஸ். ஓகே, இப்போ வந்து உமன்ஸ் பிசிக்கல் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஃபர்ஸ்ட் உமன்ஸ் எக்ஸாம் முடிச்சோடனே நம்ம கட் ஆஃப்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு மார்க் எடுத்துனா பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணு. ஏன்னா நீ கட் ஆஃப்ல பார்டர் எடுத்திருந்தாவே உனக்கு நீங்க எல்லாத்தையும் டபுள் ஸ்டார் போட்டுனா ஈஸியாக வேலை வாங்கிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அதனால கொஞ்சம் பிசிக்கல் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, நான் என்னென்ன ஈவெண்ட்னா ஃபர்ஸ்ட் 400 மீட்டர் எலிஜிபிள் ஈவெண்ட். அந்த 400 மீட்டர் வந்து 2.5 நிமிஷம் கடக்கணும். அதுவும் ரொம்ப ஈஸியாக நம்ம ஓடி வந்துடலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஈவெண்ட். ஸ்டார் ஈவெண்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து லாங் ஜம்ப். லாங் ஜம்ப் வந்து 3.75 மீட்டர் தாண்டணும். அந்த 3.75 வந்து டபுள் ஸ்டார். ஓகேவா? இதுன்னு நான் சொல்றேன், டபுள் ஸ்டார் தான் நம்ம எய்ம் பண்ணணும். சிங்கிள் ஸ்டார் நம்ம கணக்கே வச்சுக்கூடாது. ஓகே, டபுள் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா 3.75. அதுக்கப்புறம் த்ரோ ஈவெண்ட். த்ரோ ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஷார்ட் புட் இருக்கு, பால் த்ரோ இருக்கு. ரெண்டுல ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். அந்த ஷார்ட் புட் பார்த்தீங்கன்னா 5.50 மீட்டர் ஷார்ட் புட் நம்ம போட்டாகணும். இன்னொன்று என்னன்னா பால் த்ரோ. பால் த்ரோல 24 மீட்டர் போட்டாகணும். அது முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஈவெண்ட்.
அடுத்து
அது ரன்னிங்ல என்னன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 மீட்டருக்கு, 200 மீட்டருக்கு. அந்த 100 மீட்டர்ல என்ன அப்படின்னா 15.50 வினாடி, அதாவது 15.50 செகண்ட். ஓகேவா? அதுக்கப்புறம் 200 மீட்டர், 200 மீட்டர் 13 செகண்ட். அது கடந்துட்டீங்க அப்படின்னா அது டபுள் ஸ்டார். மறுபடியும் மீண்டும் மீண்டும் சொல்றேன், உமன்ஸ் வந்து டக்குன்னு பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் நல்லா படிக்கிறீங்க, படிச்சு நல்லா எக்ஸாம் எழுதுறீங்க, ஆனால் பிசிக்கல் யாரும் பண்றது சரியா பண்றது கிடையாது. அதனால எல்லாத்தையும் கொஞ்சம் டபுள் ஸ்டார் நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வேலை இருக்கு. சரிங்களா? அதனால சீக்கிரமா பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Thank you.